Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் முன்னூற்றி அறுபத்தி ஓராவது நாமம் தொடங்கி முன்னூற்றி எழுபத்தி மூன்றாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் தமோபகாயை நமக என்பதாகும். இருளை போக்குபவள். அறியாமை என்பதே இருள். ஞானம் என்ற ஒளியாக விளங்கும் அம்பிகை அறியாமை என்ற இருளை போக்குகிறாள். மனக்கூறிற்கோர் வெயிலே என அன்னை கலைவாணியை அழைக்கிறது கம்பனின் சரஸ்வதி அந்தாதி. தொடரும் நாமம் ஓம் சித்யை நமக என்பதாகும். அறிவு வடிவினள், ஞான வடிவினள். சித் என்றால் அறிவு. அறிவின் வடிவானவளை சித்திகி என்றனர். அறியாமை இருளை போக்குபவள் அறிவு என்ற ஒளியின் வடிவாகத்தானே இருக்க முடியும். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே என்பார் மணிவாசகப் பெருமான். தொடரும் நாமம் ஓம் தத்பத லட்சியார்த்தாயை நமக என்பதாகும். தத் என்ற சொல்லிற்கு அது என்பது பொருளாக உள்ளது. அது என்ற சொல்லின் லட்சிய பொருளாக விளங்குபவள். தத்வம் அசி என்பது மகா வாக்கியம். அது நீயாக இருக்கிறாய் என்பது அதன் பொருள். அதாவது நீயே கடவுள் என்று குறிப்பிடுவர். அவ்வகையில் அம்பிகை தன் அடியாரை தன்மயமாக ஆக்குவதால் அந்த மகா வாக்கியத்தின் லட்சிய பொருளாக விளங்குகிறாள். அல்லது மகா வாக்கியத்தில் உள்ள அது என்ற சொல்லின் உண்மை பொருளாக விளங்குகிறாள். தத்துவமஸ்யாதி வாக்கிய பொருளானவள் நீ என்று பாபநாசம் சிவன் அவர்கள் அம்பிகையை போற்றுகிறார். அதாவது அது நீயாக இருக்கிறாய் முதலான மகா வாக்கியங்களின் பொருளாக அம்பிகை ஒளிர்கிறாள் என்கிறார். தொடரும் நாமம் ஓம் சித்தேக ரசரூபிண்யை நமக என்பதாகும். முழுவதும் ஞானமே வடிவானவள். வேறு எதுவும் கலவாத, அதாவது சற்றும் அறியாமை இல்லாத தூய அறிவு வடிவானவள். வாலறிவு என்கிறது திருக்குறள். சர்க்கரை கட்டியின் எல்லா பகுதியும் சர்க்கரையாவது போல அம்பிகையின் எல்லா ரூபங்களும் ஞானமாக திகழ்கிறது. தொடரும் நாமம் ஓம் சுவாத்மானந்த லவீபூத பிரம்மாதி ஆனந்த சந்தத்யை நமக என்பதாகும்.
கடல் போன்ற தனது மகிழ்ச்சியில் பிரம்மனின் மகிழ்ச்சி முதலானவற்றை ஒரு திவலை போல் செய்பவள். அதாவது அம்பிகையின் ஆனந்தம் ஒரு பெரும் கடல் போன்றது. அதனுடன் ஒப்பிட்டால் பிரம்மன் முதலானவர்களின் ஆனந்தம் ஒரு சிறு துளி போன்றது. அழியா முக்தி ஆனந்தமாகிய பரம்பொருளின் ஆனந்தம் இவ்வளவு பெரியது என்று குறிப்பிட்டு கூற இயலாது. எனினும் பெரியோர் கோடி காட்டி கூறியுள்ளனர். அதனை கொண்டு நாம் சற்றே யூகித்து அறியலாம். ஆனால் முழுவதும் அறிய இயலாது. மனிதனின் வாழ்க்கை இன்பமும் துன்பமும் கலந்தது. சற்றும் துன்பம் கலவாத மகிழ்ச்சியை மனிதன் அதிகபட்சமாக அறுபது ஆண்டுகள் அனுபவிக்க இயலும். மனிதனின் பூரணமான மகிழ்ச்சியைப் போல் நூறு மடங்கு பெரியது கந்தர்வர்களின் ஆனந்தம். அதை போன்று நூறு மடங்கு பெரியது தேவர்களின் ஆனந்தம். தேவர்களின் ஆனந்தத்தை போன்று நூறு மடங்கு பெரியது தேவர் தலைவனான இந்திரனின் ஆனந்தம். அதை போன்று நூறு மடங்கு பெரியது தேவகுருவான வியாழ பகவானின் ஆனந்தம். அதை போன்று நூறு மடங்கு பெரியது நான்முக பிரம்மனின் ஆனந்தம். அம்பிகையின் ஆனந்தம் தனி பெருங்கடல் போன்றது. அதன் முன்னால் நான்முக பிரம்மனின் ஆனந்தம் குளம்படி நீருக்குச் சமமானதே. இவ்வாறு சான்றோர்கள் கோடிகாட்டி கூறியதையே இந்த நாமத்தில் வாக்தேவிகள் எடுத்துரைத்தனர். தேவி பேரானந்த வடிவானவள் என்பது இங்கு கருத்தாக திகழ்கின்றது. தொடரும் நாமம் ஓம் பராயை நமக என்பதாகும். பரா என்ற மூல ஒலியின் வடிவினள். உலகங்கள் தோன்றிய பொழுது முதலில் ஆகாயம் தோன்றியது. ஆகாய தத்துவத்தின் தன்மாத்திரை ஒலியாகும். முதலில் தோன்றிய ஆகாயத்துக்குள் இருந்த மூல ஒலியே பரா எனப்பட்டது. அவ்வொலி ஆதிசக்தியன்றி வேறில்லை. நாத பிந்து கலாதி என்று ஒலி முதலான தத்துவங்களை திருப்புகழ் குறிப்பிடுகிறது. நாதாதி குருகுகோ என்று தீட்சிதரின் முதல் கிருதியும் தொடங்குகிறது. பரானந்தநாதர் என்ற தேவி உபாசகர் அம்பிகையை பரா என்ற மூல ஒலி வடிவில் அறிந்தார் என்று கூறுவர். தொடரும் நாமம் ஓம் பிரத்யக் சிதீரூபாயை நமக என்பதாகும். உட்கண்ணால் காணும் பேரறிவு வடிவானவள். யோகிகள் உள்ளே உணரும் ஒலி வடிவமே பரா என்பது கருத்து. மன்னர்கள் வெளியே புறப்பட்டு வரும் பொழுது பராக் பராக் என்று கூறுவார்கள். பராக் என்ற சொல் வெளிப்படுதல் அல்லது வெளிவருதல் என்று பொருள் தரும். அதுபோல் உள்ளே நோக்கி அறியும் நிலையில் உள்ளவள் என்ற பொருளில் பிரத்யக் சிதீரூபா என்றனர். தொடரும் நாமம் ஓம் பஷ்யந்தியை நமக என்பதாகும்.
பார்வையிடும் ஒலி வடிவினள். மூல ஒலி எழும்பி வருவதை தானே உற்று பார்க்கிறாள். அந்த நிலையில் அவளை பஷ்யந்தி அல்லது பார்வையிடுபவள் என்று வாக்தேவிகள் குறிப்பிடுகின்றனர். தொடரும் நாமம் ஓம் பரதேவதாயை நமக என்பதாகும். புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒளி வடிவினள். உள்நோக்கால் அறியப்படுபவளாகவும் பார்வையிடுபவளாகவும் பராவாகவும் இருப்பவளே புலன்களுக்கு எட்டாத தேவதா வடிவில் இருக்கிறாள். தேவதா என்றால் ஒளி வடிவினல் என்றுதான் பொருள். கடவுள் ஒளி வடிவானவர் என்பதை பெரும்பாலான சமயங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளன. தொடரும் நாமம் ஓம் மத்தியமாயை நமக என்பதாகும். நடுநிலை அடைந்த ஒலியாக இருப்பவள். உள்ளே உணரும் ஒலிக்கும் செவியால் கேட்கும் ஒலிக்கும் இடைப்பட்ட ஒலியே மத்தியமா எனப்பட்டது. மூலாதாரத்திலிருந்து எழும்பிய சக்தி அநாகதம் என்ற ஆதாரத்தில் மோதுவதால் நடுநிலை எய்துகிறது. அப்போது இடைப்பட்ட ஒலி வடிவில் திகழ்கிறாள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் வைக்கரி ரூபாயை நமக என்பதாகும். செவியால் கேட்கும் ஒலியின் வடிவினள். உள்ளே உணரத்தக்க ஒலி நடுவு நிலை அடைந்த ஒலியாகி பின்னர் செவியால் கேட்கும் ஒலியாக வெளிவருகிறது. ஒலி தொண்டை குழியிலிருந்து எழும்புவதாக எண்ணுகிறோம். எண்ண அலைகள் மூலாதாரத்துக்கு சென்று அங்கிருந்து புறப்பட்டு வெவ்வேறு நிலைகளை தாண்டி இறுதியால் செவியில் கேட்கும் நிலையை எய்துகிறது என்று யோக நூலார் கூறுகின்றனர். தொடரும் நாமம் ஓம் பக்தமானச ஹன்சிகாயை நமக என்பதாகும். பக்தர்களின் மனமென்னும் நீரோடையில் வசிக்கும் அன்னமாக இருப்பவள். ஹம்சம் என்றால் அன்னப்பறவை என்று பொருளாகிறது. தூய நீர் நிறைந்து விளங்கும் மானசரோவர் என்ற நீரோடை இமயத்தில் உள்ளது. திருக்கையிலை யாத்திரை செல்பவர்கள் அம்பிகையின் வடிவான அந்த நீரோடையையும் தரிசித்து வருவார்கள். மானசரோவரின் தூய நீரில் அன்னப்பறவைகள் வசிக்கின்றன. அதுபோல் அம்பிகை பக்தர்களின் தூய மனதில் வசிக்கிறாள். அடியவர் மனம் நீரோடையாகவும் அம்பிகை அதில் வசிக்கும் அன்னப்பேடாகவும் உருவகம் செய்யப்பட்டுள்ளது. நிறைவாக வரும் நாமம் ஓம் காமேஸ்வர பிராணநாட்யை நமக என்பதாகும். காமேஸ்வரன் என்ற சிவபெருமானின் உயிர் நாடியாக இருப்பவள். ஒருவரின் இன்றியமையாத துணையை உயிர்நாடி என்பர். அவ்வகையில் ஈசனின் துணைவியான அம்பிகையே ஈசனது உயிர்நாடியாக திகழ்கிறாள். அமுதம் உண்ட தேவர்கள் மடிவர். ஆனால் நஞ்சை உண்ட ஈசன் உயிருடன் இருப்பதன் காரணம் தேவியின் தாடங்க மகிமையே என்று சௌந்தரியலகரி உரைக்கிறது.
செல்வம் எட்டும் எய்தி நின்னால் செம்மையேறி வாழ்வேன். இல்லை என்ற கொடுமை உலகில் இல்லையாக வைப்பேன். முல்லை போன்ற முறுவல் காட்டி மோகவாதை நீக்கி எல்லையற்ற சுவையே என்னை நீ என்றும் வாழ வைப்பாய் என்ற மகாகவி பாரதியின் வேண்டுதலோடு இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் பெயர்களையும் அதன் சிறப்புகளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் முன்னூற்றி அறுபத்தி ஓராவது நாமம் தொடங்கி முன்னூற்றி எழுபத்தி மூன்றாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.